Welcome to our channel Pangali S K vlogs. இன்றைக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயம் தேவஸ்தானத்தின் ஆள்கையில் உட்பட வில்லியனூர் ரோட்டில் உள்ள அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மனின் ஆலயத்தின் மகாலய அமாவாசையை முன்னிட்டு சப்தகன்னி அலங்காரத்துடன் ஊஞ்சலும் உற்சவமும் பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். அத்தகைய அற்புதமான காட்சியை தான் நீங்கள் இன்று கண்டுகளிக்கப் போகிறீர்கள்.
உடுக்கை பிறந்ததம்மா ஒரத்த நாடு பூமியிலே, சூலம் பிறந்ததம்மா சூர காட்டு பூமியிலே, வேம்பு பிறந்ததம்மா வேங்கை வாசலிலே, பம்பை பிறந்ததம்மா பாளையங்கோட்டையிலே, சிலம்பு பிறந்ததம்மா சாட்டை பிறந்ததம்மா, சாட்டை சலசலக்க வேட்டை தொடங்குதம்மா. இருக்கமுடி மாரியம்மா, இடி முழங்க வாடியம்மா, பகை ஒழிக்கும் பாளையம்மா, நீ படையெடுத்து வாடியம்மா. சூளமேந்தி வந்த போது காளியானா,
சுத்தி இருக்கும் பகை குத்தி கிழிக்க வரா,
நீலமேக வண்ணம் கொண்ட நீலியானா,
தட்டி உடைச்சு தட்ட வெட்டி முறிக்க வரா.
பரமசிவன் தேனியோடு பாதியானா, பணிந்து வேண்டும் உயிர்களுக்கு தாயுமானா, சேயுமானா, தீயுமானா, அன்புமானா, அவருமானா. இருளெடுத்தே ஒளி கொடுப்பா, அருள் கொடுக்க அவ அவதரிப்பா, வினை ஒழிக்க அவள் தடை தொடுப்பா. முகம் சிரிக்க.